இனி நம்ம ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத ரவா லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பாதாம், முந்திரி, அதோட வந்து கிஸ்மிஸ் பழம் எல்லாம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். ரொம்ப சின்னதாக நறுக்காமல் பரவாயில்லாமல் மீடியம் சைஸில் நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா திராட்சை பழம் நல்லா புஸ் புஸ்ன்னு உப்பி வந்துடும் இல்லையா? இந்த மாதிரி வந்த பிறகு எடுத்துருங்க இதை. இந்த நெய்யில் என்ன செய்றீங்கன்னா அஞ்சு ஏலக்காயில் உள்ள உள்ள விதை இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்து நான் தனியாக நச்சுட்டு நுணுக்கி எடுத்துருக்கேங்க. அடுத்ததான் வந்து அந்த தோல் இருக்குல்ல, அதையும் ரவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்ல ரவை வந்து மணம் வரணும். மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேங்க. இந்த ஒன்றரை கப் ரவையோட அந்த ஏலக்காவுடைய தோல் இருக்குல்ல, அதையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து அதே கடாயில் நெய் சேர்த்துட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கண்டிப்பாக இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும், சீக்கிரமாக ரவை உருண்டை வந்து கெட்டு போயிடும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சுகரும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நம்ம வந்து கம்பி பதம் லைட்டாக, அதாவது லேசான ஒரு கம்பி பதம் வரும். கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து இந்த சுகர் சிரப்பை காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணோம்னா லைட்டாக பிசு பிசுப்பு பதம் தான் வந்திருக்கும். மொதல் வந்து பிசு பிசுப்பு பதம் வரும். ரெண்டாவதாக வந்து என்னென்னாக்கா கம்பி பதம் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து கம்பி பதம்னா கையில் எடுத்து இப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா ரொம்ப லாங்காக வரணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. லைட்டாக வந்து கம்பி உடஞ்சாலே போதும். ஏன்னா ரொம்ப லாங்காக வந்துச்சுனாக்கா ரவா லட்டு ரவா லட்டு மாதிரி இல்லாமல் கெட்டி லட்டு ஆயிருங்க, கெட்டி உருண்டை மாதிரி ஆகிடும். அதனால் அந்த அளவுக்குலாம் வர வேண்டாம். லைட்டாக வந்து உங்களுக்கு கம்பி வந்து உடஞ்சாலே போதும். இப்போது இந்த பதம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பதத்தில் இருந்தாலே ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த பதம் வந்த பிறகு என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா ரவை, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ரவையை உள்ளே சேர்த்துட்டோமா, உள்ளே சேர்த்துட்டு அடுத்ததான் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோமா, தேங்காய் துருவெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சிருந்தோமா அதையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் இதுக்கு ரொம்ப செலவழியாதுங்க, கம்மியான அளவு தான் செலவழியும். ஏன்னா நம்ம வந்து முழுமையாகவே வேறு மெத்தடில் செஞ்சுருக்கோம்.
இதை
என்ன செய்வாங்கன்னா ரவையை நல்லா வறுத்து பொடி பண்ணிவிட்டு சுகரையும் பவுடர் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நெய் சேர்த்து நல்லா உருண்டை பிடிப்பாங்க. அந்த மாதிரி பதத்துலையும் செய்யலாம். இந்த மாதிரி பதத்தில் செஞ்சிங்கனாக்கா இன்னுமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. இன்னும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்போ நல்லா என்னாகும், அந்த ரவை வந்து அந்த ஜீனி பாகை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அழகாக சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாங்க. இந்த டைமிங்கில் இந்த பதத்தில் இருக்கணும். அதாவது எப்படின்னா கொஞ்சம் இலகலான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், ரவை உருண்டை நம்ம வந்து உருண்டை போட்டு வச்சு ஒரு பத்து நாள் கழிச்சாலும் நமக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க ரவை உருண்டை.
அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கையில் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் ரவை உருண்டை கெட்டு போகாது. அதாவது ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது முதல் நாள் இருக்கா, நான் மறுநாள் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து செஞ்ச அன்னைக்கு ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி லைட்டாக வந்து திக்காக இருக்கும். அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றுமே ஆகாது. அதே பதத்துலேயே உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் அதே பக்குவத்தில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரவை உருண்டை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முதல் நாள் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு இல்லையா, நான் இதை வந்து உங்களுக்கு அப்படியே வச்சுட்டு மறுநாள் நாளைக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், மறுநாள் ஆயிடுச்சு. நமக்கு வந்து நல்லா உருண்டை சூப்பராக நல்லா கெட்டியாகி கிடச்சிருக்கா. இதை இப்போ பாருங்கள், நான் ரெண்டு விரல்களாலே உடச்சிட்டேன். எவ்வளோ ஈஸியாக உடையுது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, ரவை உருண்டை சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.